தகரம் தருவதாக இராணுவ முகாமுக்கு அழைத்து ஐந்து தமிழ் இளைஞர்களை துரத்தி துரத்தி தாக்கிய இராணுவத்தினர். குளத்துக்குள் இருந்து மீட்கப்பட்ட உடல், இராணுவத்தினர் மீது அதிரடி நடவடிக்கை. திடீரென அறிவிப்பின்றி வந்திறங்கிய ஜனாதிபதி அனுரகுமார பாதுகாப்பு ஏற்பாடுகளை மீறி மக்கள் அருகில் சென்று தனியாக உரையாடிய சம்பவம் வைரல். தமிழர் பகுதியில் மற்றுமொரு திடுக்கிடும் தகவல். நள்ளிரவில் காயங்களுடன் கண்டுபிடிக்கப்பட்ட உயிரற்ற உடல், வெளியான முழு விவரம். பொரளை துப்பாக்கிச் சூட்டில் மற்றுமொருவர் உயிரிழப்பு. மட்டக்களப்பு சித்தாண்டியில் நூறுக்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் இதுவரை இருவரின் உயிரை பறித்த சம்பவம். சிறையிலிருந்து பிள்ளையான் அனுப்பிய கடிதம், எழுதப்பட்டிருந்த முன்னுக்கு பின் முரணான விடயங்கள், சிஐடி விசாரணையில் மாநகர சபை முதல்வர். பிரபல முருகன் ஆலயத்தில் ஆறு லட்சத்து நாற்பத்தையாயிரம் ரூபாவுக்கு ஏலம் விடப்பட்ட மாம்பழம், பக்தர்கள் மகிழ்ச்சி, நெட்டிசன்கள் அதிர்ச்சி. ஈழத்தமிழர்களை கொந்தளிக்க வைத்த கிங்டம் திரைப்படம், வெடித்த கண்டன குரல்கள். தமிழர் பகுதியில் சில திரையரங்க உரிமையாளர்களின் கேவலச் செயல். சிறுத்தைகளால் அவதிப்படும் மலையக மக்கள் கண்டுகொள்ளாத அரசு அதிகாரிகள், செல்லப்பிராணிகளை பறிகொடுத்து வரும் பரிதாபம். போலீசார் விசேட அதிரடிப்படை அசமந்தம், இராணுவத்தினரை களமிறக்க ரெடியாகும் அரசாங்கம். யாழ் வடமராட்சியில் நூற்றுக்கணக்கான பனைகளுக்கு தீ வைப்பு, விஷமிகளின் கேவலச் செயல். வாகன பற்றாக்குறைக்கு தீர்வு, இரண்டாயிரம் ஹெப்கள் இறக்குமதி, அரசு அதிகாரிகளுக்கு இன்ப அதிர்ச்சி செய்தி. அத்துரலிய ரத்ன தேரரை கைது செய்ய விகாரைக்கு சென்ற போலீசார் திடீர் சோதனை, ரத்ன தேரர் தப்பியோட்டம், தொலைபேசியும் சுவிட்ச் ஆஃப். இலங்கையின் செயற்கைக்கோள் தொடர்பில் வெளியான தகவல், பதிமூன்று வருட வதந்திக்கு முற்றுப்புள்ளி. பேசு பொருளாகி வரும் மன்னார் காற்றாலை மின் கோபுரம் அமைத்தல், கனிய மணல் அகழ்வுக்கு எதிரான போராட்டம், பெருகி வரும் மக்கள் ஆதரவு. நேற்றிரவு திடீர் விஜயமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கண்டியிலுள்ள வரலாற்று சிறப்புமிக்க ஸ்ரீ தலதா மாளிகையின் வருடாந்த எசல பெரகராவின் இறுதி பெரகராவை காண வருகை தந்து மக்களுக்கு இன்ப அதிர்ச்சி அளித்துள்ளார். பெரகரா முடிவில் தான் புறப்படும் முன் பாதுகாப்பு ஏற்பாட்டாளர்களை தாண்டி மக்களிடம் சென்று வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டதுடன் தனிப்பட்ட முறையில் ஒரு சிலருடன் உரையாடி சென்றுள்ளதாக தெரிய வருகிறது. மக்களுடன் மிக எளிமையாக பழகி வரும் ஜனாதிபதி அனுரகுமார இவ்வாறு பொது வெளிகளில் மக்களுடன் எளிமையாக பழகி வரும் சம்பவங்கள் ஜனாதிபதி அனுரவை பெரிதும் பேசுபொருளாக்கியுள்ளன. புத்த சாசன மத மற்றும் கலாச்சார விவகார அமைச்சர் கலாநிதி கினிதும சுனில் செனவி, விவசாயம், கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த, மத்திய மாகாண ஆளுநர் பேராசிரியர் சரத் அபேகோன் மற்றும் வெளிநாட்டு தூதுவர்கள் குழுவும் ஜனாதிபதியுடன் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
முல்லைத்தீவு முத்தையன்கட்டுக்குளம் இடதுகரை இராணுவ முகாமில் உள்ள இராணுவத்தினரால் இராணுவ முகாமுக்கு அழைக்கப்பட்ட ஐந்து இளைஞர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் ஒருவர் காணாமல் போனதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றதோடு தாக்குதலில் முப்பத்தி இரண்டு வயதுடைய குடும்பஸ்தரே காணாமல் போயுள்ளார். இந்நிலையில் காணாமல் போன இளைஞன் இன்று காலை முத்தையன்கட்டு குளத்தில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இராணுவ முகாமுக்கு அழைத்துச் செல்லப்பட்டு மாயமான நபர் சடலமாக மீட்கப்பட்டமை தொடர்பில் ஐந்து இராணுவ அதிகாரிகள் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் முத்தையன்கட்டுக்குளம் இடதுகரை இராணுவ முகாமில் உள்ள இராணுவத்தால் இராணுவ முகாமுக்கு வாருங்கள், தகரங்கள் கலற்ற வேண்டும் என்று அந்த பகுதி இளைஞர் ஒருவருக்கு தொலைபேசியில் நேற்று முன்தினம் இரவு ஏழு முப்பது மணியளவில் அழைப்பு விடுக்கப்பட்டது. குறித்த இராணுவ முகாம் ஒரு சில நாட்களில் விடுவிக்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் அந்த இராணுவ முகாமில் உள்ள கட்டிடங்களை அகற்றும் நடவடிக்கையை இராணுவத்தினர் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் தகரங்கள் தருவதாக கூறி அந்த பகுதியில் இளம் குடும்பஸ்தருக்கு இராணுவத்தினர் தெரிவித்த நிலையில் நேற்றிரவு ஐவர் சென்றனர். இராணுவ முகாமுக்கு சென்ற இளைஞர்களுக்கு தடிகள் கம்பிகளால் இராணுவத்தினர் துரத்திச் சென்று முகாமிற்கு பின்பகுதியாக உள்ள குளம் வரை தாக்கியுள்ளதாக பாதிக்கப்பட்ட நபர் ஒருவர் தெரிவித்தார். தாக்குதலால் என்ன செய்வதென்று தெரியாமல் இராணுவ முகாமுக்கு பின்பகுதியாக ஓடித்தப்பி வந்ததாகவும் இருபதுக்கும் மேற்பட்ட இராணுவத்தினர் தம்மை தாக்கியதாக தாக்குதலுக்கு இலக்கான இளைஞன் தெரிவித்தார். இதையடுத்து இன்று இராணுவ முகாமுக்கு வந்த நிலையில் இராணுவ வாகனம் வீதியில் பொதுமக்களால் வழி மறிக்கப்பட்டு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று கேட்டுள்ளனர். மாயமாகிய இளைஞர் தப்பியோடும் போது இராணுவ முகாமுக்கு பின்பகுதியாக உள்ள முத்தையன்கட்டு குளத்தின் பின்பகுதியில் விழுந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தில் அந்த பகுதி கிராம மக்கள் நீரில் இறங்கி வலைவிட்டு தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்ட நிலையில் இளைஞனின் சடலம் குளத்திலிருந்து மீட்கப்பட்டது. அதேவேளை காணாமல் போன இளைஞனின் சகோதரரால் குறித்த சம்பவம் தொடர்பில் மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக சகோதரர் தெரிவித்தார். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை ஒட்டுசுட்டான் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் இராணுவத்தினரின் இந்த அடாவடி செயலால் பிரதேச மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளதோடு குறித்த பகுதியில் கடும் பரபரப்பான நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. கொக்கு தொடுவாய் களப்பு கடற்கரையில் தொழிலுக்காக சென்ற இளைஞர் ஒருவர் அடையாளம் தெரியாத நபர்களால் வெட்டிக்கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்று அதிகாலை கொக்கு தொடுவாய் கோட்டைக்கேணி பிள்ளையார் கோயிலுக்கு அண்மையில் களப்பு கடற்கரையிலிருந்து ஐம்பது மீட்டர் தொலைவில் இடம்பெற்றுள்ளது. கொக்கு தொடுவாய் வடக்கைச் சேர்ந்த இருபத்தோரு வயதுடைய ஜெயராஜ் சுபராஜ் என்பவரை உயிரிழந்தார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் நேற்று முன்தினம் இரவு தொழிலுக்காக சென்ற இளைஞன் அதிகாலை மோட்டார் சைக்கிளில் திரும்பிக் கொண்டிருந்த போது பின்தொடர்ந்து வந்த அடையாளம் தெரியாத நபர்களால் கூரிய ஆயுதத்தால் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். அதிகாலை இரண்டு முப்பது மணிகளவில் தொழிலுக்காக வந்த மற்றொரு நபர் குறித்த இளைஞன் வீதியில் விழுந்து கிடப்பதை கண்டுள்ளார். அந்த பகுதியில் யானை நடமாட்டம் அதிகம் என்பதால் யானை தாக்கியிருக்கலாம் என்று சந்தேகித்து இளைஞனின் தந்தையும் கிராம விருத்தி சங்க தலைவரையும் அழைத்து வந்து பார்த்தபோது உடலில் வெட்டுக்காயங்கள் இருப்பது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து கொக்குழாய் காவல்துறைக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து அவர்கள் சம்பவ இடத்துக்கு விரைந்து தீவிர விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். முல்லைத்தீவு மாவட்ட நீதிபதி தர்மலிங்க பிரதீபன் சம்பவ இடத்துக்கு வருகை தந்து சடலத்தை பார்வையிட்டு மோப்ப நாயின் உதவியுடன் தடயங்களை சேகரிக்கவும் கைரேகை பரிசோதனை மேற்கொள்ளவும் உடற்கூற்று பரிசோதனைக்கு பின்னர் சடலத்தை உறவினரிடம் ஒப்படைக்கவும் காவல்துறைக்கு உத்தரவிட்டார். காவல்துறையினர் மற்றும் தடயவியல் குழுவினர் மோப்ப நாயின் உதவியுடன் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இளைஞனின் மாமனார் விசாரணைக்காக காவல்துறை நிலையத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். கொலைக்கான காரணம் மற்றும் குற்றவாளிகள் யார் என்பது குறித்து பல்வேறு கோணங்களில் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. இச்சம்பவத்தில் இவர் சிறந்த மரதனோட்ட வீரராகவும் வடமாகாணத்தில் பல சாதனைகளை புரிந்துள்ளவராகவும் அறியப்படுகின்றார். பொரளை பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்தில் காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட மற்றொரு இளைஞன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனால் இச்சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இரண்டாக உயர்வடைந்துள்ளது. பொரளை சகஸ்புரவில் உள்ள ஸ்ரீசர உயன மைதானத்தில் நேற்று முன்தினம் இரவு எட்டு நாற்பது மணியளவில் துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டது. துப்பாக்கிச் சூட்டில் நான்கு பேர் காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் மேலும் ஒருவர் உயிரிழந்தார். மட்டக்களப்பு மாவட்டம் சித்தாண்டி பகுதியில் பட்டி பட்டியாக வயல்வெளிகளில் சுற்றித் திரியும் காட்டு யானைகள் கூட்டம் தொடர்பான வீடியோ ஒன்று தற்போது வெளியாகியுள்ளது. நேற்றைய தினம் பிற்பகல் வேளை இந்த காட்டு யானைகள் கூட்டத்தை அவதானிக்க முடிந்தது. இம்மாதம் காட்டு யானைகளின் தாக்குதலுக்குள்ளாகிய மட்டக்களப்பு மாவட்டத்தில் இரண்டு பேர் மரணித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவநேசத்துறை சந்திரகாந்தனால் அனுப்பி வைக்கப்பட்ட கடிதம் தொடர்பில் மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வர் சிவம் பாக்கியநாதனிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் விசாரணை நடத்தியுள்ளனர். மட்டக்களப்பில் புனர்நிர்மாணம் செய்யப்பட்ட பொது நூலகத்தை திறந்து மக்கள் பாவனைக்கு கையளிக்குமாறு வலியுறுத்தி சிறையில் உள்ள பிள்ளையான் கையெழுத்திட்ட கடிதம் ஒன்று சமூக ஊடகங்களில் வைரலாகியிருந்தது. அந்த கடிதம் கடந்த முப்பதாம் தேதி மட்டக்களப்பு மாநகர முதல்வருக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக அந்த கடிதம் மூலம் தெரிய வருகிறது. இதையடுத்து அந்த கடிதம் தொடர்பில் மாநகர சபை முதல்வர் சிவம் பாக்கியநாதனிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் நேற்று வாக்குமூலம் பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவருமான பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவநேசத்துறை சந்திரகாந்தன் முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் பேராசிரியர் சிவ சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் கடந்த ஏப்ரல் ஆறாம் தேதி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டார். பின்னர் அவர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகிறார். பிள்ளையான் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சூழலில் அவரால் கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டதாக கூறி சமூக வலைதளங்களில் வெளியிடப்பட்டுள்ளமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் மாநகர சபைக்கு சென்று மாநகர சபை முதல்வரிடம் விசாரணை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி ராமநாதபுரம் வயலூர் முருகன் ஆலயத்தில் மாம்பழம் ஒன்று ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாவுக்கு ஏலம் எடுக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் வயலூர் முருகன் ஆலய வருடாந்த மகோற்சவத்தின் ஏழாம் நாள் நேற்று முன்தினம் மாம்பழ திருவிழா நடைபெற்றது. இதன் பொழுது முருகப்பெருமானுக்கு படைக்கப்பட்ட மாம்பழம் ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாவுக்கு ஏலத்தில் விற்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஏல விற்பனையை சிறப்பாக நடத்திய ஆலய மகோற்சவ பிரதம குருவுக்கும் வயலூரான் இந்து இளைஞர் மன்றத்தினருக்கும் ஏல விற்பனையில் கலந்து கொண்ட அடியவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை ஆலய நிர்வாகத்தினர் கூறியுள்ளனர். ராமநாதபுரம் வயலூர் முருகன் கிளிநொச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ள பிரபல முருகன் ஆலயத்தில் ஒன்றாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தற்போது இலங்கை தமிழர்களிடையேயும் புலம்பெயர் ஈழத் தமிழர்களிடையேயும் பாரிய சர்ச்சைக்குரிய பேசுபொருளாக கிங்டம் திரைப்படம் மாறியுள்ளது. கௌதம் தின்னனுரி இயக்கத்தில் விஜய் தேவரகொண்டா மற்றும் பாக்யஸ்ரீ போர்ஷே உள்ளிட்ட பலர் நடித்து கடந்த ஜூலை முப்பத்தோராம் தேதி குறித்த திரைப்படம் வெளியானது. தமிழ் மற்றும் தெலுங்கு மொழிகளில் வெளியான குறித்த திரைப்படத்தில் ஈழத்தமிழர்களை மிக மோசமாக சித்தரித்து காட்டியுள்ளதாகவும் இந்தியாவில் இருந்து இலங்கைக்கு குடிபெயர்ந்து சென்ற ஈழத்தமிழர்களை அடிமைகள் போன்றும் மற்றும் தீண்டத்தகாதவர்களை நடத்துவது போன்ற காட்சிகள் இடம்பெற்றிருப்பதாகவும் கண்டனங்கள் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பில் தமிழ் தரப்பில் பலதரப்பட்ட கண்டனங்கள் வெளியாகியிருந்ததோடு மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ மற்றும் நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் ஆகியோரும் தமது கண்டனங்களை வெளியிட்டனர். மலையகத்தின் பல பகுதிகளில் தொடர்ந்தும் சிறுத்தைகளின் அச்சுறுத்தல் அதிகரித்து வருவதால் நேற்றிரவு நுவரெலியா லிந்துலை கெல்சி தோட்ட பகுதியில் உள்ள வீடொன்றுக்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டியில் உறங்கிக் கொண்டிருந்த நாய் ஒன்றை சிறுத்தை கவ்விச் சென்றுள்ளது. அந்த வகையில் கடந்த வாரங்களில் சிறுத்தைகள் வீட்டில் வளர்க்கப்படும் செல்ல பிராணிகளை கவ்விக்கொண்டு செல்லும் சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அவ்வாறான சம்பவங்கள் அங்கு பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமராக்களில் பதிவு செய்யப்படுகின்றன. இதுபோன்ற சம்பவங்களால் மக்களின் உயிருக்கும் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். எனவே அந்த பகுதிகளில் அதிகரித்து வரும் சிறுத்தைகள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உரிய நடவடிக்கையினை எடுக்க வேண்டும் என பிரதேச மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நாட்டில் அதிகரித்து வரும் பாதாள உலக கும்பல்களின் அச்சுறுத்தல்களை அடக்க இராணுவத்தினரை களமிறக்க அரசாங்கம் தீவிர கவனம் செலுத்தி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி முதல் கட்டமாக மேல் மாகாணத்தில் பாதாள உலக கும்பல்களை கட்டுப்படுத்தும் செயற்பாடுகளில் இராணுவத்தினர் களமிறக்கப்பட உள்ளனர். துப்பாக்கி பிரயோகம் உள்ளிட்ட பாரிய வன் செயல்களில் ஈடுபடும் பாதாள உலக கும்பல் உறுப்பினர்களை கட்டுப்படுத்தவும் கைது செய்யவும் இராணுவத்தினருக்கு அதிகாரம் வழங்கப்பட உள்ளது. போலீசாரும் விசேட அதிரடிப்படையினரும் இந்த விடயத்தில் வெற்றிகரமாக செயற்பட தவறியதன் காரணமாக இராணுவத்தை களமிறக்குவது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. மேல் மாகாணத்தில் பரீட்சார்த்தமாக களமிறக்கப்படும் இராணுவத்தினரின் செயற்பாடுகள் வெற்றியளிக்கும் பட்சத்தில் தென் மாகாணம் உள்ளிட்ட ஏனைய பிரதேசங்களிலும் பாதாள உலக கும்பல்களை கட்டுப்படுத்தும் அதிகாரம் இராணுவத்திடம் ஒப்படைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டு பகுதியில் நூற்றுக்கணக்கான பனைமரங்களுக்கு விஷமிகளால் தீ வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நேற்று மாலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நேற்று மாலை ஐந்து முப்பது மணியளவில் கட்டைக்காடு இராணுவ முகாமுக்கு முன்னால் காணப்பட்ட நூற்றுக்கணக்கான பனைகள் திடீரென்று தீப்பற்றி எரிந்துள்ளது. நிலைமையை பார்த்த இராணுவத்தினர் தீயை அணைப்பதற்கு தீயணைப்பு வாகனத்தை வரவழைத்துள்ளதுடன் மருதங்கேணி இராணுவ முகாமில் இருந்து தீயை அணைப்பதற்காக இருநூறு இராணுவத்தினர் வரவழைக்கப்பட்டனர். இந்த நிலையில் விஷமிகளால் வைக்கப்பட்ட தீ பரவலாக பற்றி எரிகின்ற பொழுது தீயை அணைப்பதற்கு இராணுவத்தினர் கடுமையாக போராடிய நிலையில் ஏனைய பனை மரங்களுக்கு வேகமாக தீ பரவியுள்ளது.
இதேவேளை தற்போது பனம் பல பருவகாலம் என்பதால் இந்த பனைகளில் இருந்து பயன்பெறும் மக்கள் குறித்த சம்பவத்துக்கு தங்களுடைய கடுமையான எதிர்ப்புகளை வெளியிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரம் கெப்களை இறக்குமதி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. அரசு நிறுவனங்களில் நீண்ட காலமாய் நிலவும் வாகன பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காகவே இந்நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இந்த நடவடிக்கையை பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு திட்டமிட்டுள்ளதாக அறிவித்துள்ளது. சில அரசு திணைக்களங்களுக்கு சுமார் பதினைந்து ஆண்டுகளாக புதிய வாகனங்கள் கிடைக்கவில்லை என்றும் இதன் விளைவாக அதிகாரிகள் குறிப்பாக களப்பணிகளில் ஈடுபடுவோருக்கு குறிப்பிடத்தக்க சிரமங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் சந்தன அபேரத்ன மேலும் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபதில் ஜனபல கட்சியின் பொதுச் செயலாளர் வேதினிகம விமலதிச தேரரை கடத்தி பலவந்தமாக ஆவணங்களில் கையொப்பம் பெற்று தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை பெற்ற சம்பவம் தொடர்பில் கொழும்பு குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக அத்துரலிய ரத்ன தேரரை கைது செய்வதற்காக நேற்றிரவு ராஜகிரியவில் உள்ள சந்தம் செவனவுக்கு போலீஸ் அதிகாரிகள் குழு ஒன்று சென்றுள்ளது. ஆனால் அந்த நேரத்தில் அத்துரலிய ரத்ன தேரர் அங்கு இருக்கவில்லை. மேலும் அவருடைய கைபேசி செயலிழந்த நிலையில் இருந்ததாக தெரிய வந்துள்ளது. வேதினிகம விமலதிச தேரர் அளித்த முறைப்பாட்டில் தம்மை கடத்திச் சென்று அச்சுறுத்தி பலவந்தமான முறையில் பல ஆவணங்களில் கையொப்பம் பெற்று தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை அத்துரலிய ரத்ன தேரர் பெற்றதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தோடு தொடர்புடைய இரு சந்தேக நபர்கள் ஏற்கனவே கைது செய்யப்பட்டுள்ளனர். விசாரணைகளில் அத்துரலிய ரத்ன தேரருக்கும் சந்தேக நபர்களுக்கும் இடையில் அசாதாரணமான தொலைபேசி தொடர்புகள் இருந்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளுக்காக முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் பதவி நீக்கப்பட்ட முன்னாள் போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னக்கோன் ஆகியோரை அழைப்பதற்கு திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சுப்ரீம் செட் தனியார் நிறுவனம் அனுப்பிய செயற்கைக்கோள் கிழக்கு திசையின் சுற்றுப்பாதையில் தற்பொழுது இயங்கு நிலையில் இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த திட்டத்திற்கு எந்த அரசாங்க நிதியும் பயன்படுத்தப்படவில்லை என சுப்ரீம் செட் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் தலைவர் ஆர் எம் மணிவண்ணன் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சுப்ரீம் செட் பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக குறுகிய அரசியல் ஆதாயங்களுக்காக பரப்பப்பட்ட வதந்திகளை முறியடித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் முன்னேற்றத்துக்கும் புத்தாக்கத்துறைக்கும் தொடர்ந்து பங்களிப்பதன் மூலம் சர்வதேச தரநிலையிலான வணிக விண்வெளித்துறையில் முன்னணி பங்காளராக சுப்ரீம் செட் நிறுவனம் செயற்படும் என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் முறையான புரிதலின்றி மக்களை தவறாக வழிநடத்த முயற்சிக்கும் நபர்களின் அடிப்படையற்ற குற்றச்சாட்டுக்கள் மற்றும் அறிக்கைகளுக்கு தமது நிறுவனம் வருத்தம் தெரிவிப்பதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நிறுவனத்தின் நற்பெயரை மேம்படுத்தி இலங்கையின் பொருளாதாரம் மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு தொடர்ந்து பங்களிப்பதற்கு உறுதி பூண்டுள்ளதாக சுப்ரீம் செட் நிறுவனத்தின் தலைவர் ஆர் எம் மணிவண்ணன் தெரிவித்துள்ளார்.
மன்னாரில் மக்களின் எதிர்ப்பை மீறி இரண்டாவது கட்டமாக முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின் கோபுரம் அமைக்கும் நடவடிக்கை மற்றும் கனியமணல் அகழ்வு போன்றவற்றுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் தொடர்ச்சியாக மன்னார் பஜார் பகுதியில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இன்று ஏழாவது நாளாக முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டத்துக்கு வலுச்சேர்க்கும் வகையில் மன்னார் பேசாலை கிராம மக்கள் கலந்து கொண்டு போராட்டத்தினை முன்னெடுத்து வருகின்றனர். மன்னார் தீவு பகுதியில் இரண்டாவது கட்டமாக காற்றாலை மின் கோபுரங்கள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்ட நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை பாரிய காற்றாலைகளின் பாகங்கள் வாகனங்களில் மன்னார் நகரப்பகுதியை நோக்கி எடுத்து வரப்பட்டுள்ள நிலையில் மன்னார் தள்ளாடி சந்தையில் ஞாயிற்றுக்கிழமை மாலை மக்கள் எதிர்ப்பை வெளியிட்டனர். இருப்பினும் தொடர்ச்சியாக போராட்டங்கள் இடம்பெற்று வந்தன. இந்த நிலையில் குறித்த போராட்டத்திற்கு வலுச்சேர்க்கும் வகையில் மன்னார் பேசாலை கிராமத்தைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான மக்கள் பேருந்துகள் மூலமாக இன்றைய தினம் வருகை தந்து குறித்த போராட்டத்துக்கு வலுச்சேர்க்கும் வகையில் கலந்து கொண்டு தமது ஆதரவினை வழங்கி வருகின்றனர். குறிப்பாக மன்னார் தீவு பகுதியில் ஏற்கனவே அமைக்கப்பட்ட காற்றாலை மின் கோபுரங்களால் மீனவர்கள் பாரியளவில் பாரிய அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருவதுடன் காற்றாலைகள் காணப்படும் பகுதிகளில் வசித்து வருகின்ற மக்கள், குறிப்பாக வயோதிபர்கள், சிறுவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருவதாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். தகரம் தருவதாக இராணுவ முகாமுக்கு அழைத்து ஐந்து தமிழ் இளைஞர்களை துரத்தி துரத்தி தாக்கிய இராணுவத்தினர். குளத்துக்குள் இருந்து மீட்கப்பட்ட உடல், இராணுவத்தினர் மீது அதிரடி நடவடிக்கை. திடீரென அறிவிப்பின்றி வந்திறங்கிய ஜனாதிபதி அனுரகுமார பாதுகாப்பு ஏற்பாடுகளை மீறி மக்கள் அருகில் சென்று தனியாக உரையாடிய சம்பவம் வைரல். தமிழர் பகுதியில் மற்றுமொரு திடுக்கிடும் தகவல். நள்ளிரவில் காயங்களுடன் கண்டுபிடிக்கப்பட்ட உயிரற்ற உடல், வெளியான முழு விவரம். பொரளை துப்பாக்கிச் சூட்டில் மற்றுமொருவர் உயிரிழப்பு. மட்டக்களப்பு சித்தாண்டியில் நூறுக்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் இதுவரை இருவரின் உயிரை பறித்த சம்பவம். சிறையிலிருந்து பிள்ளையான் அனுப்பிய கடிதம், எழுதப்பட்டிருந்த முன்னுக்கு பின் முரணான விடயங்கள், சிஐடி விசாரணையில் மாநகர சபை முதல்வர். பிரபல முருகன் ஆலயத்தில் ஆறு லட்சத்து நாற்பத்தையாயிரம் ரூபாவுக்கு ஏலம் விடப்பட்ட மாம்பழம், பக்தர்கள் மகிழ்ச்சி, நெட்டிசன்கள் அதிர்ச்சி. ஈழத்தமிழர்களை கொந்தளிக்க வைத்த கிங்டம் திரைப்படம், வெடித்த கண்டன குரல்கள். தமிழர் பகுதியில் சில திரையரங்க உரிமையாளர்களின் கேவலச் செயல். சிறுத்தைகளால் அவதிப்படும் மலையக மக்கள் கண்டுகொள்ளாத அரசு அதிகாரிகள், செல்லப்பிராணிகளை பறிகொடுத்து வரும் பரிதாபம். போலீசார் விசேட அதிரடிப்படை அசம்பந்தம், இராணுவத்தினரை களமிறக்க ரெடியாகும் அரசாங்கம். யாழ் வடமராட்சியில் நூற்றுக்கணக்கான பனைகளுக்கு தீ வைப்பு, விஷமிகளின் கேவலச் செயல். வாகன பற்றாக்குறைக்கு தீர்வு, இரண்டாயிரம் ஹெப்கள் இறக்குமதி, அரசு அதிகாரிகளுக்கு இன்ப அதிர்ச்சி செய்தி.
அத்துரலிய ரத்ன தேரரை கைது செய்ய விகாரைக்கு சென்ற போலீசார் திடீர் சோதனை. ரத்ன தேரர் தப்பியோட்டம், தொலைபேசியும் சுவிட்ச் ஆஃப். இலங்கையின் செயற்கைக்கோள் தொடர்பில் வெளியான தகவல், பதிமூன்று வருட வதந்திக்கு முற்றுப்புள்ளி. பேசு பொருளாகி வரும் மன்னார் காற்றாலை மின் கோபுரம் அமைத்தல், கனிய மணல் அகழ்வுக்கு எதிரான போராட்டம், பெருகி வரும் மக்கள் ஆதரவு.